ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ராகு பகவானை பற்றி பேசணும். 7 கிரகங்களையும் பேசிட்டோம். இப்போ ராகு கேதுவை பற்றி பேசணும். பார்த்தீங்கன்னா முன்னோர்களால் செய்யப்பட்ட காரியங்கள் தவறுகள் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க, சிலர் சரின்னு சொல்கிறாங்க. ஆனால் முன்னோர்களால் இங்கே செய்யப்பட்ட காரியங்கள் என்ன என்று காட்டுகிறதாகவும், நீங்கள் முற்பிறவிகளில் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று காட்டுகிற கிரகமாகவும் ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு சேர்த்து தான் பெரும்பாலும் சொல்ல வேண்டியதாக இருக்கும். இதில் தாய் வழி சொந்தங்களின் மூலமாக என்ன கர்மா வந்துச்சு உங்களுக்கு, தந்தை வழி சொந்தங்களின் என்ன விதமான கர்மாவை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத ராகு பகவானும், தாய் வழி சொந்தங்களை பற்றின விஷயங்களை கேது பகவானும் தெளிவாக எடுத்து பேசுகிறவங்களாக இருக்காங்க. மனபாதிப்புகளை கடுமையாக தருவதில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இணையானது யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இந்த வாழ்வியலில் இருக்குது. அந்த பாதிப்புகள் சமுதாயத்தின் மீது, நம்ம கூட வாழ்கிறவங்க மீது, நம் முற்பிறவைகளில் நம் முன்னோர்களால் ரெண்டுமே இருக்குது. இதில் இந்த முற்பிறவிகளில் நீங்கள் செஞ்சது தவறாக இருந்தாலும் உங்கள் மீது அடுத்தடுத்த பிறவிகளில் அந்த கர்மா திணிக்கப்படுகிறது. உங்களுடைய முன்னோர்கள் தவறான பல விஷயங்களை செஞ்சிருந்தாலும் அதனுடைய தாக்கத்தையும் இந்த ராகு பகவான் அவருடைய திசா காலகட்டங்கள் இல்லாமல் கோச்சாரத்தில் அப்படிங்கிற காலகட்டத்தில் கூட நிறைய கடுமை, அதுவும் ஒரு திசை நடத்தக்கூடிய காலகட்டம் 18 வருஷம், இவர் 7 வருஷம் அப்படிங்கிற காலகட்டமும் வேறு. இதில் யோகங்கள் இல்லையான்னு கேட்டிங்கன்னா யோகங்களை எந்த அளவுக்கு வலிமையாக தர முடியுமோ இவங்களால, அதே மாதிரி தோஷங்களையும் வலிமையாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. அது என்ன நிலைமையில் இருக்குது, யோகாதிபதியாக இருக்கா அவயோகியாக இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து அந்த ஜாதகம் இயங்குது அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடியது. வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பல சம்பவங்களை இவங்க ரெண்டு பேர்த்தினால தனிப்பட்ட முறையில் செய்ய முடியும். அதில் ராகு பகவான் மிக பிரம்மாண்டமாக செய்து விடுகிறார் அப்படிங்கிறது நடைமுறையில் இந்த திசையை கடந்து அல்லது நடந்து கொண்டிருக்கிற குழந்தைகளை வைத்து கொண்டிருக்கிறவங்க அல்லது நல்ல நடுத்தர வயதை கடக்கிற நிலையில் சந்திக்கிற திசையாக இந்த திசையில் இருப்பவர்கள், அல்லது சிறு வயதில், அது நம்ம அந்த சிறு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் இந்த திசையை கடக்கும்போது சிறு வயசாக இருந்து பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடியவங்க, கல்லூரி பருவத்தில் இது மாதிரியான காலகட்டத்தை கடக்கக்கூடியவங்க பிற்காலத்தில் யோகத்தை பெறக்கூடிய அல்லது வலிமை இல்லாத ஒரு நிலையை அடையக்கூடியவர்கள் எல்லாத்தையும் இந்த வயசு வித்தியாசம் இல்லாமல், நிறைய பேர் வயசுக்கேற்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதை தாண்டி வயசு வித்தியாசம், நட்சத்திரம், ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு பேசுகிற வேறு. இப்படி வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா விஷயங்கள் மீதும் பரவி கிடக்கிற தான் இந்த சூட்சும வடிவத்தில் இருக்குது. இந்த ராகு பகவானுடைய தாக்கம் சூட்சும வடிவத்தில் பயங்கரமாக இருக்குது. கடவுளே இல்லை அப்படின்னு சொன்னவரை சன்னியாசியாக்கிற கேது பகவானை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கடவுளே இல்லை ராகு பகவான் அதே மாதிரி ஆக்கிறது உண்டு. இவர் ஏதோ நாத்திகம் மட்டும்தான் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலேயே மிக பிரம்மாண்டமான தன்மையில் வளர்றவங்களை உருவாக்குறவரும் இவர் தான். பக்குவம் அப்படிங்கிற விஷயத்தை நிதானத்தை இழந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களை நிதானத்துக்கு கொண்டு வர்ற ஒரு முயற்சியாக தான் இந்த ராகு கேதுவை அதை நம்ம வச்சுக்கணும். ஏன் அப்படி இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறீங்க அப்படின்னா, வித்தியாசமான முறையில் சொல்கிறீங்க அப்படின்னா உண்மை அதுதான். உங்களுக்கு தரப்படுகிற அந்த யோகங்களும் சரி, உங்களுக்கு அடப்படுகிற அந்த அவயோகங்களும் சரி, மோசமான நிலைமையில் ஒருத்தரை பயங்கரம் வச்சு செய்கிறார் சார், எங்களாலே முடியலன்னு சொல்லி சொல்கிற நிலைமையும் சரி, உங்களை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் இந்த ராகு கேதுவின் ஆளுமை ஜாதகத்தில் இருக்கிறது அப்படிங்கிற விஷயந்தான் அதில் இருக்கக்கூடியது. அதில் இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, பெரியவர்களின் ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு இருக்கிறது, பெரியவர்கள் என்ன விஷயத்தை விட்டுட்டு போயிருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க செய்யலை, இதையெல்லாம் அந்த கணக்கில் வச்சு தான் இந்த ராகு கேதுவோடைய யோகம் அவயோகம்ங்கிற விஷயம் ஜாதகத்தில் செயல்படுகிறது அப்படிங்கிறது. வெறுமனே யோகாதிபதியாக 3 நாம யோகங்களுக்கு அவரும் ராகு பகவானும் 3 நாம யோகங்களுக்கு கேது வருவாங்க. கேது தனியாக பேசிக்கலாம். இந்த நாம யோகங்கள் 3க்கும் வீதி பாதம், வரியான், மகேந்திரம் நாம யோகங்களுக்கு ஒரு யோகாதிபதியாக வருவார். கரணநாதனா நாகவும் பாலவும் 2 கரணத்துக்கு வருவார். இப்படி இருந்து கூட பல நேரங்களில் சிரமங்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பாங்க. நம்ம எத்தனையோ பேர்த்த பார்க்குறோம். சார் 18 வருஷமுமே மிகப்பெரிய அளவில் சொன்னாங்க, அது நடக்கவே இல்லை அப்படிம்பாங்க. அல்லது அடிமட்டத்தில் இருந்தேன் சார், இந்த திசை தான் என்னை வாழ வச்சது அப்படின்னு சொல்கிறவங்களையும் பார்க்குறோம். இந்த ரெண்டும் ஏன் மாறுபட்டு வருதுன்னா, அதற்கு முழுமையான காரணங்களை ஒரு ஜாதகத்தில் தெள்ளத் தெளிவாக ஆராயாமல் ஒருவர் இப்படித்தான் இருப்பார்னு சொல்லவே முடியாதுன்னா அது ராகு கேதுவுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு சிறப்பு. மோசமான இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்ல நிலைமைக்கு அவரை கொண்டு வைக்கும். நல்ல நிலைமையில் இருக்காரும்பாங்க, மோசமான இடத்துல. அதாவது வாழ்க்கை புரட்டி போடக்கூடிய பல சம்பவங்களை கொடுக்கக்கூடியவர் அவர் இருக்கார். அப்புறம் எப்போ இதை ஆழமாக தேடுவாங்க அப்படின்னீங்கன்னா, அந்த வாழ்வியலில் பாதிப்புகள் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, குழந்தை அப்படிங்கிற விஷயத்த நம்ம குருவோட சம்மந்தப்படுத்தி பார்த்துட்ருப்பாங்க. உண்மையில் அது ராகு கேதுவோடும் சம்மந்தப்பட்டிருக்கிறது சூட்சும வடிவத்தில். அப்படியே என்ன சார் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, அதை நீங்கள் குழந்தை கிடைக்கலன்னு எடுத்து போய் பாருங்கள். திசை இந்த குருவோடைய எந்த விதத்துலையும் அந்தரமோ திசையோ யோக எந்த அமைப்புமே வந்து அந்த இடத்துல சம்மந்தமே இருக்காத ஒரு சூழ்நிலையில் அவங்க குழந்தை கிடைக்கணுங்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குருவில் இருந்து கூட எந்த பாக்கியத்தில் கூட சில நேரங்கள் குரு இருப்பார், அல்லது நல்ல நிலைமையில் பார்வை செய்ய பலம் பெற்றிருக்கிறார் கோச்சாரத்தில் எல்லாம் சொல்லி கிடைச்சிரும்னு சொல்லி நம்பிக்கை தந்து பல விஷயங்கள் ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. ஆனால் ஆழமாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்காக கண்ணீர் சிந்த வைக்கிற குடும்பங்களில் ஒரு சாபம் இருக்கும். அந்த வாக்குஸ்தானத்தில் ராகு நிற்கக்கூடிய சில நேரங்கள் எல்லா இதுக்கும் ஜாதகத்துக்கள் ஒன்று அப்படி இருக்கும். இல்லை அந்த திசை காலகட்டங்களில் அந்த வாக்கின் அடிப்படையில் இருக்கக்கூடிய புதனோட வீடுகள் எங்கேயோ ஒரு பக்கம் அவர் நின்றுட்டு இருக்கிற விஷயம் ஒன்று இருக்கும். அதே மாதிரி ராகு பகவானுக்கு சூட்சம் வடிவத்தில் பல விஷயங்கள் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது. இந்த குழந்தை கிடைக்காததுக்கு நம்ம வேறு விஷயங்கள் தாண்டிட்டு பெரியவர்களின் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் இருந்தால் கூட இதில் அந்த பாதிப்பு இருக்கும். ஏன்னா பெரியவங்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி யோகமான நிலையில் பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்கிறவங்க அதிகமான தவறான அந்த யோகத்தை வைத்து தவறான வழிகள் சமுதாயத்தையும் வாழ்வியலையும் பாதிப்பது, பலரையும் பாதிக்கிற மாதிரி நடந்துக்கிறது அப்படிங்கிற விதத்தில் கூட சில சாபங்கள் மறைமுகமான நிலைமையில் அதில் செயல்படும். பிரசன்னத்தை பொறுத்தளவு நல்ல பிரசன்னம் பார்க்குறவங்களுக்கு இந்த விஷயங்கள் நல்லா தெளிவாக தெரியும். மேலோட்டமான ஜாதகம் மட்டுமே பார்க்கக்கூடியவங்களுக்கு ஜாதகம் மட்டும்தான் பார்க்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு பிரசன்னத்தை பற்றி எதுவுமே தெரியாதவங்கிறப்போ அதை ரிலீஸ் பண்ணுறது கூட பல நேரங்கள் அவங்க கொடுக்குற அந்த காலகட்டத்தை துல்லியமாக காட்டாத நிலையில் இந்த ராகு அப்படிங்கிறது அவங்க கோயில் வழிபாடுகளுக்கு பின்னாலும் அதே கஷ்டத்தை தொடர்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது பிரசன்னத்தில் காட்டுகிறது. அப்போ அதுக்கப்புறம் வெளியில் வர்றாங்க அப்படிங்கிறது. இன்னொன்று என்ன, கோயில்கள் சரியாமல் கிடைக்காம போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், ஆயிலி நட்சத்திரத்தன்று கோயம்புத்தூரில் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஆயிலி நட்சத்திரத்தில் சர்ப பலி பூஜைன்னு ஒன்று பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஆயிலி நட்சத்திரத்திலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆயிலி நட்சத்திரத்தில் பெரும்பாலும் செய்கிறதில்ல, அவங்க அந்த மாதத்தில் தவிர்த்துடுறாங்க. மற்ற மாதங்கள் 11 மாதங்களும் உறுதியாக செய்கிறாங்க. ஒரு சில நேரங்களில் ஆடி மாதத்தில் கூட செய்கிறாங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அந்த ராகு பகவானுக்கான அந்த திசையோ கேது பகவானுக்கான திசையோ நடக்கும்போது சர்ப பலி பூஜையில் அந்த பிரசன்னத்தில் வரக்கூடிய ராகுவை வைத்து பண்ணக்கூடிய கோயிலை கூட நிறைய பேர் அந்த கோயம்புத்தூரில் ஜோதிடம் பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது.
அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னீங்கன்னா, ராகு பகவானுக்கு வரும்போது சொல்கிறோம் அப்படின்னீங்கன்னா, இங்கே சமீபத்தில் நம்மக்கிட்ட வந்த நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவங்கள குரு உச்சம், குருவோடு ராகு பகவான் மிகப்பெரிய யோகம் தரும்னு சொன்னாங்க. குரு திசையும் நல்லாயிருக்கும், யோக திசையும் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க சார். ஆனால் குழந்தை பாதிப்பு, தொழில் பாதிப்பு, பல விஷயங்கள். அதே மாதிரி ஆமேடை ஏறு சூறாண்டிகனின்னு எல்லா பாட்டை கொஞ்சம் பதிவு பண்ணி செஞ்ச மாதிரி எல்லாம் செஞ்சு சொன்னாங்க சார். எனக்கு அந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு மிக மன வருத்தத்தோடு வந்த ஒரு நண்பரை அடிப்படையில் எல்லா ஜாதக அமைப்புகளையும் இப்படி சொல்லுவாங்க, ஆனால் நாம் வந்து நுணுக்கமாக பார்க்கணுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த சர்வ பலி பூஜைக்கு அப்புறம் மாறுறது பார்த்தோம், குழந்தை கிடைக்கிறத பார்த்தோம். பல விஷயங்கள் இந்த மாதிரி சூட்சமான வடிவேல் பெரியவர்கள் ஆசீர்வாதம், அதே மாதிரி சர்பத்தில் இருக்கக்கூடிய சூட்சமம் ரொம்ப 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 ஆழமானது. இதை மேலோட்டமான கிரகம் மாதிரியெல்லாம் பார்க்க முடியாது. அதே மாதிரி நாம யோகங்கள் யோகாதிபதி போய் முடங்கிடுறதையும் பார்க்குறோம். இந்த யோகாதிபதி பெரும்பாலான நிலையில் வேலை செய்யாத இடத்துக்கு போயிடுறது பார்க்குறோம். யோகாதிபதியே இருப்பார், ஆனால் அவர் வந்து வேறு ஏதாவது ஒரு சூட்சும வடிவத்தில் அது வேலை செய்யாத நிலைமையில் சுக்கிரனே கூட காரணமாயிரும். அவயோகியான சுக்கிரனே கூட காரணமாயிரும். அப்படிப்பட்ட காரணங்கள் பெண்களால் வரக்கூடிய கண்ணீர், அவர்களுடைய கண்ணீரால் வரக்கூடிய அந்த அழுத்தங்கள் குடும்பத்தின் மீது படுகிற போது கடுமையான நிலைமையில் ராகு வேலை செய்வார். அந்த விரக்தி நிலையில் மனக்குழப்பங்களை தரக்கூடிய நிலையில் எல்லாம் கொண்டு போய் தள்ளிடுவார். அதே மாதிரி அந்த சுக்கிரன் பணம்ங்கிற விஷயத்தில் மகிழ்ச்சியற்ற நிலைமைக்கு கொண்டு போகணும்னு முடிவு பண்ணிருச்சு வச்சுங்களேன், உங்களுக்கு இந்த வடிவந்தானாலாம் இல்லாமல் இழப்புகளை கொடுத்து கடுமையான சிரமங்களை கொடுத்து மன உளைச்சலை கொடுத்து கூட செய்வார். நாம் என்ன நினைப்போம், ராகு திசை நடக்கிறதால தான். அப்படி இல்லை, ராகு யோகாதிபதியாக இருந்தும் கூட வேலை செய்யாத நிலைமையெல்லாம் பல ஜாதகங்கள் பார்க்குறோம். இதை ஒரு மெல்லிய கேப்சூலில் அடைக்கிற மாதிரியெல்லாம் ராகு பகவானை பதில் சொல்லுவது அப்படிங்கிறது முடியாது. அதற்கு சரியான காலகட்டமும் சரியான சூழ்நிலையும் சரியான தீர்வுகளும் எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா சூட்சும வடிவத்தில் தான் பெரும்பாலும் இருக்கும். பொதுவான நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா பிதுர் தர்ப்பணங்களை சரியாக செய்யுங்கள் அப்படிங்கிறது தான். ஆனால் பிதுர் தர்ப்பணங்களை தாண்டி குலதெய்வத்தை தாண்டி பாதிப்பு ஏற்படுமானால், குலதெய்வத்தை தாண்டி எந்த பாதிப்பு ஏற்படாது. குலதெய்வத்தில் நான் போயிட்டுருக்கேன் ஆனால் அனுகிரகம் இல்லைங்கிற மாதிரி இருக்கக்கூடிய பாதிப்புகள் கூட இந்த ராகுவின் ஒரு மெல்லிய பாதிப்பு தான் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய சூட்சுமம். சூட்சுமங்களோடு நீங்கள் விடை தேடுனீங்கன்னா நல்லா கிடைக்கும். இதில் அடுத்தது நம்மளுக்கு கேள்விகள் நிறைய இருக்கும். நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.